வாரம் 5 நிமிஷம் ஆகுடும்.
ஐயோ அம்மா,
ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு. ஒரு செங்கல் கூட இல்லை அங்க. வீடு இந்த இடமே தெரியல. இப்போ வந்து அவன் ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ணுங்கிறான் அவன். அடிக்கிறாமா சொல்லி சொல்லி. நான் தப்பு பண்ணனா? நான் தப்பு பண்ணனா?
ஐயோ நீ தப்பே பண்ணல.
நான் தப்பு பண்ணனா?
அவன் வீட்டை தரமாட்டாங்கன்னா எவன் கேட்க மாட்டான்.
ஓ, நான் லூசா, அவன் லூசா, நீ லூசா?
நீதாடா.
நீங்க ரெண்டு பேர் தான் லூசு. மென்டலுங்க, மென்டலுங்க ரெண்டு பேரும்.
என்னடா என்ன என்ன சொன்னா என்ன சொன்னா?
அவன் என்ன சொன்னான்? என்ன சொன்னான்? ஒண்ணு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணு. அதான் கோபம் வந்து வீட்டை காலி பண்ணு. யார் தப்பு? சொன்னதை நான் அவன் சொன்னதை நான் செஞ்சேன். அது என்ன பண்ண சொல்றான்?
அடா டே உங்க அம்மா தாலியா இருக்கும்.
வந்து அறுத்துருவா, வந்து அறுத்துரு, வா வா வா, வந்து அறுத்துரு. எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கலப்பா, அவன் பிடிக்கலப்பா. அவன் போக்கே எனக்கு சரியே. ஒரு குவாட்டர் வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான். அவன் அவன் அப்பங்காரனா? அவன் அப்பங்காரனா? ஒரு புள்ளக்காரன் ஒரு நைட்டு தரானா, ஒரு பாட்டு பாய் தரானா, ஒண்டியா குடிக்கிறான். நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாரி வந்து வராங்க.
யாரு
எங்க அப்பங்காரன் அவனுக்கு குடுத்துட்டு நான் குடிக்க வந்தாக்குது.
என்ன குடும்பம் இதெல்லாம்?
நாட்டை வாழ வைக்கிறோம், நாங்கள் நாட்டை வாழ வைக்கிறோம். நான் 3 குவார்டர், எங்க அப்பா 3 குவார்டர், ஒரு நாளைக்கு 6 குவார்டர். ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 6 குவார்டர் 120 ரூபா வரி கவர்மெண்ட் நான் கட்டுறான். நாடியும் கவர்மெண்ட் நான் கட்டுறான். ஆனா நான் பொம்பளைங்களாம் கட்டக்கணும் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. வீட்டுக்காரன் குடிச்சானா ஏன்டா குடிச்சாரே, எதிரா குடிச்சான்னு ஏன் கொண்டாந்து தூக்கி அடிக்கிறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? போய் பேர் குடிக்கிறான். நாடு நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் வத்த சண்டை பாரு.
அவன் சொல்ற மாதிரி சரிங்கம்மா. நாலு குண்டான தூக்கி அடிக்காதீங்க, தோட்டப்ப கட்டி எடுத்து அடிச்சு அனுப்பு.
அடிச்சா கூட பரவாயில்ல, வத்த வை, நாங்க துண்ணுவோம். ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியாது.
ஏன்
இன்னைக்கு தொடக்கோட்டை அடிக்கிறான் பாரு, அந்த குடும்பம் நாளைக்கு சந்தோஷமா இருக்கும்.
அது என்ன சந்தோஷம்?
அது அடிச்சவங்களுக்கு தெரியும், வாங்கவங்களுக்கு தெரியும். ரெண்டாம் தரம்
ஏய் நானும் குடும்பம் பண்றவன் தான்.
நீ, ரெண்டாம் தரம் செப்பினி நீ.
டேய் டேய், வீட்டை காலி பண்ணினா வீட்டை தரமட்டமா ஆக்குறது இல்ல. வீட்டுல இருக்கிற சாமான் செட்ல எடுத்துட்டு வெளியே போங்க.
என்னது?
ஆமா, வீட்டுல இருக்கிற சாமான் செட்ல எடுத்துட்டு வெளியே போங்க.
என்ன சொன்ன சொல்ல? எத்தின்னு வெளியே போ, வெளியே போ.
ஆமா.
அட மனுஷனா, வெளியே போக சொன்னா எப்போ போயிருமாடா? ஜெயிலு காட்டியா? வீட்டை காலி பண்ணு, காலி பண்ணு. உன்னால பாம்பு காலி ஆச்சுடா. நீ உன்னால 1500 ரூபாய் நஷ்டம் ஆச்சு, 2 சிலிண்டர் போச்சாடா. நான் என்ன பண்ணுவேன்?
அட போடா, போறபோக்கு போறபோக்கு. 2 சிலிண்டர் போச்சாண்டி, நாளைக்கு போனா ஒரு சிலிண்டர் வாங்கலாம்.
சிலிண்டர் நாளைக்கே கொடுக்குறான் போ. உங்க பாட்டு நான் உட்காந்து போனா கொடுப்பான் போ.
ஏன்?
சிலிண்டர்ல போய் கேட்டா என்ன கேட்கறாங்க தெரியுமா? ஆதார் அட்டை கொடுறான்றான். ஆதார் அட்டை இல்ல, கரண்ட் பில் அட்டை கொடுறான்றான். யாரு சிலிண்டர் கொடுத்தா? ஏம்பா காலி சிலிண்டர் கேட்டா என்ன சொல்றீங்க நீங்க? கரண்ட் பில் அட்டை கேட்கறாங்க பாவம். கரண்ட் பில் அட்டைக்கு சிலிண்டருக்கு என்ன சம்பந்தம் சொல்லு, நீ சொல்லு. என்ன ஓடிபி வேற இதுனா இது? நம்மள மென்டல் ஆக்குறாங்க நாட்டுல. உசாராளுங்க மென்டல் ஆக்குறாங்க போ. இந்த காடு எடுன்றான், அந்த காடு எடுன்றான், இதுல அது வருன்றான், இதுல இது வருன்றான். டே இந்த நம்பர் தூக்கி அதுல போடுறான்றான், அந்த நம்பர் தூக்கி இதுல போடுறான்றான். நம்மள தூங்க விட மாட்டேன்றான். மென்டல் ஆக்கிட்டான், மென்டல் ஆக்கிட்டான் எல்லாரையும். மென்டல் ஆக்கிட்டான்.
ஏ நாளா போனா உடனே குடுக்கறாங்க.
நீ போனா கொடுப்பான். நம்ம வண்டி இதை பார்த்து என்ன கொடுப்பான்? 2 ரூபா கொடுத்து இட்லி சாப்பிட்டு போறான்.
ஏ நிஜமா நாளா போனா உடனே இல்ல அவரு நான் எடுத்து வந்து போட்டுமாமான்னு கேட்பாரு.
ஆமா, அவர் போடதானே இருக்கிறாரு.
ஏ அப்படி இல்லடா, நீ சிலிண்டருக்காக அலறல அந்த மா. ஐயோ
சொல்ல மாட்டேங்கிறேன்.
ஏன் மாட்டிக்கிச்சு?
நான் அப்பயே நினைச்சேன் இவ்வளவு குண்டா உக்காந்து
ஏ ஓ எடுத்து உடப்ப கட்டியே.
சாணி மாரி மாட்டிச்சு. அண்ணா வந்து எடுத்து விடு.
ஏ எதனா எடுறா.
இருமா, இரு, எடுக்கிறா, இரு.
ஏ எதனா முயற்சி பண்ணுடா.
ஐயோ, இது என்ன சாணி மாரி போய் உக்காந்து நம்ம தான் துண்ணு பெருத்துங்க இருக்குதுன்னு பார்த்து உக்காந்துல நல்லா துண்ணு வந்து பெருக்கு வந்து உக்காந்து மாட்டிக்க வந்து
எங்க வாடா எதனா கூடாண்டா. அதான் ரோதனை என்ன வேலை பார்த்த மாதிரி எட்டி எட்டி வதைக்கிறேன்.
நான் நீ மாட்டி என்ன பண்ண சொல்றான்?
ஒரு பெரிய சின்ன அந்த மரியாதை எட்டி வதைக்கிறேன்.
நிறைய நானும் உன்னை எட்டு வச்சேன், பின்னாடி துவச்சேன்.
உக்கா மாதிரி இல்ல, நாளா
ஓ, அக்காலாம் சொல்லாத, எனக்கு பிடிக்காது.
தங்கச்சி மாதிரி இல்ல,
அதான் பிடிக்காது எனக்கு.
பொண்டாட்டி மாதிரி இருக்கிறல்ல. எடுத்து போடுறாங்க.
சொன்னதை செய்வான் கோஞ்சாமி. நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
எது போடுங்க, எது போட்டா தப்பு பண்ணா, நான் தப்பு பண்ணா, நான் தப்பு பண்ணா, வா, நான் தப்பு பண்ணா, வா, ஐயா, தப்பு பண்ணா, நான் தப்பு பண்ணா, எது போட்டா, எது போட்ட, கரெக்டா இல்லையா?
எடுத்து போனா போட்டுனா போட்டுறியா?
என்னவா இப்போ சொல்லு, போட சொல்லு, நான் போற மாதிரி.
ஆமா, நீ கரெக்டு கரெக்டு தான் நான் போடுறேன்ல, அப்ப நான் அதனால தான் போடுறதெல்லாம் கரெக்டு தான் சொல்லுவேன். போடுனா உடனே போடுறேன். ஆடி புள்ள வாயை காட்டுறான், காட்டுறாங்க பாடுறான் உனக்கு வாயை காட்டுறான் வந்து அப்படி.
யாரு அது? நாயக் வாயே இல்லை.
என்னடி இப்படி நடிக்கிறான்? ஏய், இந்த நடிப்புல வேற எவகிட்ட வச்சுக்கோ. என்னடா என்ன வேலை இது? ச்சே! சுவாதன்.
சொல்லி என் மாமியார் மேய்க்கிறேன்.
இந்த பாரு, மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ, நீ கையாச்சல் என் கூத்தியார்
ஐயோ,
இப்பதான் என் பக்கத்து பொண்டாட்டி மேய்க்கிறேன்.
யார் அங்க விசில் அடிச்சது?
எனக்கு தெரியுமே.
யார் அது?
இல்ல இல்ல, யார் விசில் அடிச்சாங்க, எதுக்கு விசில் அடிச்சாங்கன்னு மொத்தம் எனக்கு தெரியும்.
யார் அது?
வாய்க்கிறேன் கைக்கிறேங்க அடிச்சிருப்பாங்க.
ஏய் டாபர்,
ஏ தேவடியா, யாரு டாப்புண்டா? இன்னும் டாப்புலாம் சொல்லாதேண்ணா, எல்லாம் கிண்டல் பண்றாங்கண்ணா.
ஏன் சொல்லுவேன்?
டாப்பு டாப்புன்னு டாப்பு என்ன நீ சொல்லு, அது கிடையாது மீனிங் என்ன?
டாபர் நான் செல்லமா டாபர் மீனிங் கூட்டி கொடுக்குறோம்.
யார் கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்.
இந்த மேல பறந்துக்குன்னு வராங்களா அவங்களா?
அது பேராஷூட்.
அப்ப இதே அப்ப நீ தேவடியா என்ன டாபர் கண்ணு சரியா போச்சு.
பிராஸ்டியூட்னா தேவடியான்னு அர்த்தம்.
அதான் என்னப்பா 100 ரூபா வர சொல்லு, இருவா இருவா.
என்னடி கண்ணு என்ன தலை?
அது என்னப்பான்னு சொல்றான் தேவடியா, என்ன கூப்பிடுறாங்க எல்லாம்?
அப்படிலாம் நான் கிடையாது. ஆமா, எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாவே இருக்குதுடா.
ஏமா அக்கா எடுத்து தோங்கத்தா?
ஏ
இல்லை அது புடிச்சின்னு சொல்ல. சரி
இல்ல இல்ல, பொக்கிஷம் மாதிரி.
எத்தனையோ
அது இல்ல, நீ ஆச்சு எதனா ஒண்ணு கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எங்கன்னா புறம்போக்குல வாழ்ந்துருவ. அவன் வீடு போச்சே, பாவம் தானே.
போ போனாவா? நீ ஊர் தானே? ஊர் பெரிய விஷயம் ஊர் தானே? ஊர் தானே?
ஆமா, என்ன சாதாரண
சாதாரண விஷயம், சாதாரண விஷயம், சாதாரண விஷயம். என்ன பேசுற? ஊர் தானே, ஊர் தானே. ஏய், நாளைக்கு டெல்லி போறான் மோடி, எங்க தாத்தா வாங்கிட்டான்.
ஏன் உங்க தாத்தா கிட்ட நீ வாங்கத்தானே?
ஐயோ ஐயோ ஐயோ, சொந்தக்காரங்க 5 நிமிஷம் வாங்கக்கூடாதுப்பா. சொந்தக்காரங்க பாட்டு கை நீட்டாதீங்க, மானத்தை வாங்கிடுவான், மானத்தை வாங்கிடுவான். ரசம் கூட வாங்காதீங்க. நீங்க படிச்சா கூட இருந்துருங்க பக்கத்து.
அழாத அழாத அழாதடா, டேய் மூச்சு விடுறா. நான் என்ன சொல்றேன், போனதெல்லாம் போ.
அதெல்லாம் விட்டு ஒன்று ஒன்று கேட்கணும். ரொம்ப நேரமா நான் பார்த்துங்கிறேன். நான் அது மறந்துட்டேன் நான் அவனால.
என்னடா?
நீ ஜிம்முக்கு போறியா? எக்ஸசைஸ் பண்றியா? ஏம்மா வயிற்றுலாம் தூக்குறியா?
ஆஹா,
இல்லை உன்னை பார்த்தா அருணாட்டு மாதிரி தூக்கி நிற்கிறேன் அப்படியே. உன்னை பார்த்தா எனக்கு அந்த கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிற. நீ கேரளா போய்க்கிறியா?
ஏன் கேரளா போற? ஆஹா,
அங்கே தான் ஒரு 700 இருந்தது பற்றி காய்ச்சி. நான் கூட ஜிம்முக்கு போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், தோண்டி தான் வருது.
உனக்கு என்ன வரணும்ன்ற?
அப்படியே காட்டு
நான் உனக்கு வேணுமா நான் சொல்ற மாதிரி செய்றியா?
என்ன செங்கல் இது தண்டால இருக்குங்க.
ஆஹா, அதெல்லாம் புடிச்சுன்னு தொங்காத.
அப்ப செவுத்துல தொங்கணுமா? அப்ப எதை பிடிச்சின்னு தொங்குது?
ஏய், நான் சொல்றது மட்டும் செய். 2 ஊசி வாங்கி தர, போட்டுக்கோ, உனக்கு வரும். ஆமா.
ஊசியா?
ம், ஆமா, உனக்கெல்லாம் தர மாட்டாங்கடா.
ஊசி நிறைய எந்த பேசி வந்த? ஐயோ தெரிஞ்சுதா 10 ஊசி வாங்கி வச்சிருந்துங்களே. ஆ
சரிடா, ஒரு மரியாதையா அம்மான்றவங்களும் அம்மா, அக்கான்றவங்களும் அக்கா, மரியாதையா பேசு. புரியுதா? என்ன
இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா அதை சொல்லணும்.
அப்படி சொல்லல, அந்த முறை என்ன முறை வர தெரியாத பேசுவியா? நாடோடி நாடோடி.
எம்ஜிஆர் படம் 3 முறை பார்த்துக்கிறேன்.
என்னடி இவன் என்ன? அது இல்ல, இப்ப நான் யாரு?
நீதான் நாட்டு மகாராணி.
இந்நாட்டுக்கே மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் ஸ்டெப்பினி.
என் கணவருக்கு எத்தனாம் தரம்? எப்படியா?
ஆமா, இந்த வேனுக்கு டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டேன், அந்த ஸ்டெப்பினி ரெண்டும் ஒண்ணு தாமா.
அது வேற, நான் வேற. எப்படி?
அது டீச்சர் போறாங்க சாப்பாடு போறாங்க, அது போக விட்டு காடு நீ.
எங்க வீட்டுக்காரர் நான் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண காரணம் என்ன தெரியுமா?
தெரியாது.
மொத தரம் ஒருத்தி வந்து என்னடி நல்லா டான் டான்னு பேசுங்க.
இல்ல, தலை சுத்த தலை சுத்து.
சுதிக்கும். ஏன் என்ன?
நான் திருப்பதி போக மாட்டேன், திருத்தணி போக மாட்டேன், திருவண்ணாமலை போக மாட்டேன்.
ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்த வந்துடும்.
என்ன மாதிரி?
நான் மலையை பார்க்கல.
என்னக்கா? அதனால எங்க வீட்டுக்காரர் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண காரணம் என்ன தெரியுமா?
தெரியாது.
முத தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தையும் ஒரு பெண் கூஞ்ச பெற்றெடுத்து விட்டு அவளா தெய்வமான அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலேயே இல்லையோ, அந்த என் சக்கால்தார பெத்த பண்ண வளர்ப்பதற்காக என் கணவர் என்னை இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஏய், தெய்வமாகி விட்டார்கள். வேற என்ன?
ஆமா, அவ எங்க போயிட்டா?
மோ போமா பாரா, இதுக்கு தான் அவளை கூப்பிட்டா என்ன கூப்பிட்டா அடிச்சிங்கிறியா? போமா.
ஏன் என்ன
நாட்டு மகளா காரி முயிறாங்க.
என்னன்னு
இந்த தெப்படியா வாழைப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லியாது மாதிரி திஞ்சிங்குது அப்படின்னு காரி முயிறாங்க.
அப்படி என்ன பண்றா?
அண்டா தண்ணி வைக்கிறா, ஒண்டியா குளிக்கிறா. மா பூ தள்ளி வச்சுக்கிறா, மாடு மேல போய் நின்னுக்கிறா, கீழே போற மொட்டை மாசம் கட்ட மாசம் சைடு அடிச்சுக்கிறா.
கூப்பிடுறாங்க தட்டுவாங்க.
ஏன் பத்தோ
அம்மா தஞ்சம் தாயே,
மோ பார்க்காத அவளை, இங்க பாரு.
தஞ்சவும் தாயே
மோ
நான் பார்க்க மாட்டேன் புட்டியே.
தஞ்சமும் தாயே, உந்தன் தாய் துதி சரணாக
பார்க்காத.
தஞ்சமும் தாயே. அம்மா
உந்தன் தாய் துதி சரணாகவே
இங்க பாரு.
தஞ்சம் தாயே தாயே.
மலையின் மேல் கோபமா, மகன் மேல் மனதாபமா,
மகள் மேல் கோபமா, மகள் மேல் மனசாபமா.
மலையின் மேல் கோபமா, மகன் மேல் மனதாபமா.
ஏய் என்ன தலை மேல உக்கார.
உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சவும் தாயே.
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துகிறோம்.
ஐயோ
உண்டால உண்டால
நாடோடியா
போடா போட்டு வேற போடா போடா. வாயா வாயா. நான் லவுடி பாம்பு போட்டு போடா. யார் பாத்துறா நீ அடிமா நாங்கறேன் அடிமா நான் போடா யார் பாத்துறா பின்னி வேணாம் நான் பின்னுவேன்.
அடா அடி என் தேவையில்ல.
ஐயோ எங்கம்மா பின்னா. ஐயோ ஐயோ அடே பியா நல்லா மாமா மாமா மாமா.
அம்மா, காத்து பட்டாலே கரையாதோ
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ஏய் ஏறி போடா.
அவரு கிண்டல் பண்றாரு, டான்ஸ் எல்லாம் போயிட்டு அவரு.
பட்டுவன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா பாசம் என்னும் நீரச்சி அசையில நான் வளர்த்து
ஏ புடியா ஆச்சு புடி.
என்ன பொடி பொடி பொடி
அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த புவிக்கில்லே.
உட்காரு, நான் உட்காரு. பொறுமையாடா.
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான் எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான். உயிர் போனாலும் போகாது, உயிர் போனாலும்
ரொம்ப அவன் என்ன நான் பண்றான்?
பட்டுவன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான் பாசம் என்னும் நீரச்சி அசையிலனோ வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா பட்டாலும் குத்தமில்லை பாவம் இந்த பூமிக்கில்லே.
போடா போடா என்ன பிச்சு வந்துடுறாங்கள.
உதவி அவ்வளவு தேடு.
நானும் I'm a boxer. I'm a Tyson.
Dyson ஆண்டியோ.
என்ன சொல்ற? புரியல. ஆமாட்டே உக்காந்து இருக்கிறியா?
அமைதியாக இருந்தால் நல்லது, இல்லை தம்பிக்கு டேஞ்சர் வரும்.
ஏ என்னடா பண்ற? ஐயாக்குதம்மா
I'm a boxer.
இவர் பாக்ஸ் குட்டியா என்ன குச்சி இருந்தா கொடு. ஏன்னா அது இதெல்லாம் வேற கூட வேணாம்.
ஐயோ இது போங்காட்டம், இது போங்காட்டம், இது பாக்ஸிங்.
என்ன போங்க
கையில் தான் பஞ்சு பண்ணும்.
வா கையில பஞ்சு பண்றேன்.
நான் நின்றுக்கிட்டு நின்று பஞ்சு எங்க வரணும் எனக்கு தெரியும். போமா.
நான் இப்ப அவளைதானே உதைக்க சொன்னேன்.
ஆமா, குத்து மதிப்பா வச்சுட்டேன்.
இப்ப என்னையா வச்ச?
என்ன தான் ஆச்சப்பா?
நீ எட்டி உதச்சல உதச்ச அவர் என் ஜாக்கெட்டுல கை.
என்னம்மா என்னம்மா? அவரா சாய்டுலியா அண்ணா? சாய்டுலியா கை விட்டா விட்டதா விட்ட ஒன்னு எதுக்கு தானே?
நான் அண்டோல நானு
யார் அண்டோலு யார் இண்டோல் நான் பார்த்துக்கிறேன். ஏறி விழுவாமா?
பாக்குறேன்.
ஓ ஏறி விழுவாமா?
ஏறு இல்லையா?
மேலே ஏறுவாமா?
இரு வர.
வா.
குட்டியா கொஞ்சம் தள்ளி விடு சாமி.
விடாத அவளை, விடாத அவளை. சிரிக்கிறா அவனை பார்த்தா.
என்னடி கதைக்கெல்லாம்? நான்லாம் வாங்க மாட்டேன்னு ஒருத்தர் கொடுத்தேன். ஒரு பெரியவங்க அம்மா கிட்ட குழந்தைங்களா வந்துச்சுன்னா கூட ஒரு அம்மா கிட்ட அம்மா வாங்கிட்ட வேணாம்மா கேட்கும்.
கேட்கணும் இது இல்லை. நீ பண்ற ஸ்டாட்ஸ்லாம் ஊர் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
என்னது?
நீ என்ன பண்ற ஏது பண்ற எல்லாமே தெரிஞ்சிச்சு. ஏன் தெரியுற மாதிரி ஏன் பண்ற, ஏன் பண்ற தெரியுற மாதிரி? உங்க அம்மா கூட இருக்கிறாங்க, எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ. உங்க அம்மா கூட இருக்கிறாங்க, போற இடம் தெரித்தா வர இடம்.
ஐயோ யார் என்ன சொல்ற? நான் போற இடம் தெரியுதா வர இடம் தெரியுதா? அதான்.